கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு அப்புறம் India versus Australia second test match ஆட போகிறாங்க. நாளைக்கு அடியில் இல்லை, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டே நைட் மேட்சாக நடக்க போகுது. பொதுவாகவே டே நைட் மேட்ச் அப்படின்னாவே PINK கலர் பால் தான் யூஸ் பண்ணுவாங்க. நமக்கு எல்லாமே நல்லா தெரியும். PINK கலர் பாலுக்கும் ரெட் கலர் பாலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PINK கலர் பாலில் 3 ஸ்டிச்சஸ் லைன் கொடுத்துருப்பாங்க, ரெட் கலர் பாலில் 2 லைன் தான் இருக்கும். ஸோ ஸ்விங் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். 10 ஓவர்லேருந்து 15 ஓவர் வரைக்கும் கண்டிப்பாக ஸ்விங் இருக்கும். அதுக்கப்புறம் பவுன்சஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த PINK கலர் பாலை பொறுத்த வரைக்கும் ஷைனிங் வந்து பார்த்தீங்கன்னா 35 to 40 over வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். பேட்ஸ்மேனால் கணிக்கவே முடியாது. ஸோ ஷைனிங் எந்த பக்கம் போயிருக்கு போகலன்னு சொல்லிட்டு ரன்ஸும் பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாகவே இருக்கும். 40 ஓவர் வரைக்கும் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரன்ஸ் அடிக்க முடியும். ஸ்பின் பவுலருக்கு வந்து நல்லாவே கிரிப் கிடைக்கும் பந்து பிடிச்சி போடுறதுக்கு. ஆஸ்திரேலியா டீமை பொறுத்த வரைக்கும் PINK கலர் பாலில் கில்லின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் 12 Test match ஆடிருக்காங்க. ஒரே ஒரு Test match மட்டும்தான் தோல்வியில் முடிஞ்சிருக்கு. மிச்ச 11 Test match பார்த்தீங்கன்னா விக்ட்ரி. ஸோ இந்த 11 டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 36 ரன்ல இந்தியாவை ஆல் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த PINK கலர் பால் பார்த்தீங்கன்னா ஒரு கோளாறான பால் தான். நாளை.